திங்கக்கிழமை புதன்கிழமை ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிடலாம் ஒவ்வொன்றா.
சரி.
நவராத்திரி, இந்த நவராத்திரிக்கு நோட்ஸ் கிடையாது, ஒன்லி ஒரு நகல் தருவோம், அதை எழுதி பேசிட்டு போயிட்டே இருக்கணும்.
சரி.
அங்கே பேசுறதுக்கு அது உங்களுடைய தலைப்பை பொறுத்து, அதுக்கு தகுந்தபடி பாயிண்ட் எடுத்து கொடுப்போம். திருக்கழுக்குன்ற பதிகம் தொடங்கணும்.
ஆமாங்க.
மாரியம்மன் கோயிலில் முடிச்சிட்டோமோ?
இல்லைங்கய்யா. ஆமாங்க, முடிச்சிட்டேன்.
முடிச்சாச்சு.
போன வாரம் முடிச்சிட்டேன்.
இப்போதானே முடித்தோம்.
ஆமாங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அதையே திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு வேறு ஏரியாவுக்கு போயிட வேண்டியதுதானே. 40வது பதிகத்துக்கு மேலே போயிடுவோம்.
ம்.
இப்போ தானுங்க மாரியம்மன் கோயிலில் எடுத்தோம்.
கண்டப்பட்டு முடிச்சிட்டோங்க.
ஆமாம், 40வது பதிகத்துக்கு மேலே போயிடுவோம். அது ஒரு ரவுண்டு முடிப்போம். இங்கே மாரியம்மன் கோயிலிருந்து இந்த பக்கத்துக்கு வர, அங்கேருந்து அங்கே போக கரெக்டாக இருக்கும். ஒரு 2 மாதத்துக்குள்ளே எடுத்தது திரும்ப திரும்ப எடுத்தீங்கன்னா நேரம் வேஸ்ட்டு தானே. 41வது பதிகம் சொல்லுங்கள்.
41 அற்புத பத்துங்கய்யா.
அற்புத பத்து.
அற்புத பத்து எடுங்க. எதற்கு பிறகு வருது அற்புத பத்து?
இது குழாப்பத்துக்கு அப்புறம் வருதுங்க.
40.
திருப்பாண்டி பதிகம் பிடித்த பத்து
திருப்புளம்பு.
41ங்க ஐயா.
41. குலாப்பத்துக்கு பிறகு
ஆமாங்க.
ஆமாங்க ஐயா.
பதியலாம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, அம்மையப்பர் விநாயகப் பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கி நாம் இந்த பதிகத்தை தொடங்கலாம். பழைய சிவ பூசாரி வந்து கிளம்பிட்டாருங்கிறாங்க, அப்படியா?
ம்.
என்ன என்ன காரணம்?
இவர் சொன்னார். கேட்டுக்கோங்க. நீங்கள் இப்போ அவர் வெளியே போனதுனால வந்தீங்களான்னு கேட்குறேன்.
அந்த அந்த கிரகணம் வந்துச்சு இல்லைங்க சார். கிரகணம் வந்துச்சு, சந்திர கிரகணம்.
ஆமாம்,
அடுத்த நாள் வந்து கோயில் கழுவிட்டு வந்திருக்காரு. 7 மணி 8 மணி காலையில். இந்த எப்பயும் போல தண்ணி ஊற்றுறதுக்கு விநாயகருக்கு வந்திருக்காங்கம்மா. அதனால் பழைய வீட்டு கொஞ்சம் பக்கத்து வீட்டுக்காரங்க, முன்னாடி மன்றத்துக்கிட்டங்க.
அவங்கள
அவங்க என்ன பண்ணிருக்காரு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு அந்த விநாயகருக்கு அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க.
வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டாங்களா?
ஊற்றும் போது இவர் என்ன பண்ணிட்டு சத்தம் போட்டு திட்டிருக்காரு பயந்து.
ஆ சரி.
அப்புறம் அவங்க என்ன பண்ண பேசிட்டாங்க, ரெண்டு பேரும் வாசல் வந்துருக்கு. வந்து அப்புறம் போய் முத்தாட்ட போய் சொல்லிட்டாங்க.
ஆ ம்
அப்புறம் முத்தானா வந்து அவர் சத்தம் போட்டு பார்த்து, நீங்கள் ஒன்றா நான் எனக்கு சம்பளத்தை கொடுங்க, நான் கிளம்புறேன், நான் இருக்க மாட்டேன், வேற பக்கம் போய்க்கிறேன். சரின்னு போனால் சாயங்காலம் வந்தாரம்மா. வந்து அவர் என்னென்ன வச்சிருந்தோ அதை போய் எடுத்துட்டு சாவி கொடுத்துட்டு கிளம்பிட்டார்.
கிளம்பிட்டாங்க சொன்னாங்க. சரி விடுங்க. ஆனால் நல்லா உழைப்பாளி.
ம்.
என்னை பொறுத்தளவில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை. சுத்தமாக வைக்கிறதுல அவர் அடிக்க முடியாது. கோயிலை சுத்தமாக வைக்கிறதுல அவர் மந்திரம் தெரியாது. மந்திரம் தெரியலன்னா என்ன, சுத்தமாக வைக்கிறதுல அவர் அடிக்க முடியாது. எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். நீங்கள் எப்போ வந்தாலும் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பார்.
ஆமா.
நான் எல்லாரும் மேலேயும் ஒரு நல்லது மட்டும்தான் பார்ப்பேன். சரி, அவ்வளோதான். ம் அற்புதப்பத்து நாம அற்புதப்பத்துங்கிற பதிகத்தை ஏன் இப்போ பார்க்கிறோம்னா, நமக்கு மாரியம்மன் கோயில் வெள்ளிக்கிழமை வருது. மாரியம்மன் கோயிலில் இது போயிட்டு இருக்குது,
இது கண்டபத்து வரும்.
30.
கண்டபத்து வந்துட்டோம். இப்போதான் சமீபத்தில் தான் பார்த்தோம். அப்போ நம்ம அற்புதப்பத்தை பார்த்து கடைசிக்கு இங்கிருந்து போக அங்கிருந்து பக்கத்தில் வரும்போது பெரிய இடைவெளி கிடைக்கும். புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்கலாம். அப்போ புதுசாக ஏதோ ஒரு செய்திகள் நமக்கு தோணும். பேசினதே திரும்ப திரும்ப என்ன செய்ய வேண்டாம், பேச வேண்டாம். அதனால் அற்புதப்பத்துங்கிற பதிகத்துக்கு போகிறோம். அனுபவம் ஆத்தாமை, சிவ அனுபவத்தை தாங்க முடியலன்னு அர்த்தம். மந்திரம் மையலா இந்த மண்ணிடை வாழ்வினும் ஆழியுள் அகப்பட்டு தையலார் எனும் சுழித்தலைப்பட்டு. இந்த பதிகத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த மந்திரத்துக்கான சிறப்பை சொல்லிடுறேன். இப்போதான் நம்ம ஆன்மீக சொற்பொழிவுகளை இது வந்ததுங்க இல்லையா?
இந்த அனுபவம் வேறு பதிகம்.
இதுல இருந்து ஏதோ ஒரு மந்திரத்துல இருந்து
ஆமாம்.
கண்டப்பத்து தான் போறாங்க.
இல்லை இல்லை இல்லை, வேறு ஆதீன உரை சொன்னீங்க.
இல்லை, இந்த ஆதீன சொற்பொழிவுக்குள்ள இந்த தையலார் சார்ந்த சில மந்திரங்கள் இருக்குது, இதெல்லாம்
சரிங்க.
சொன்னீங்க.
பாருங்கன்னு ஒரு இது எடுத்தேன்.
ஆமாம்.
இது சரியான நேரத்தில் தான் இந்த மந்திரம் உங்களுக்கு வந்திருக்குது.
சரிங்க.
தலை தடு மாறாமே பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடி இணை
இது
ஆதீன சொற்பொழிவுல சொன்னீங்க ஐயா.
காட்டி.
இந்த இந்த தையலார் வந்து நீங்க அன்பு ஆசை, பெண்கள் மேல அன்பு வைக்கணும், ஆசை வைக்க கூடாது.
எந்த பதிகத்தை? அது சொன்னா திருவருள் தந்து தன் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வழி காட்டி முன்னின்றதோ அற்புதம் விளம்பேனே. எழுதலாம், பொருள் எழுதுங்க. நிலையற்றதை நிலையானது என்று உணரும் மயக்க உணர்ச்சி உடையவனாய், நிலையற்றதை நிலையானது என்று உணரும் மயக்க உணர்ச்சி உடையவனாய் இந்த உலகத்தில் வாழ்க்கை என்ற கடலிலே அகப்பட்டு சிற்றின்ப ஆசை என்ற சுழியில் சிக்கி. இந்த கான்செப்டை எடுத்தேன். ஆனால் இதுக்கு எடுத்த பதிகம் வேற.
பதிகம் வேறு வேறு.
51வது பதிகமும் 26வது ஏதோ ஒரு பதிகமும் எடுத்தேன். பதிகம் வேற. சிக்கி
சிற்றின்
சரி சரி.
நான் சொன்ன இடம் சிக்கிறத சொல்றது, இதுல சிக்காமல்னு சொல்ல போறாரு.
26.
சிக்கி அறிவு தடுமாறாமல் நிலையற்றதை விடுவதற்கு அருள் செய்தாய். நிலையற்றதை விடுவதற்கு அருள் செய்தாய்.
என்னுடைய நிலையை மாற்றினாய். என்னுடைய நிலையை
மாற்று.
அதிசயப்பத்த சொன்னேன் உங்களுக்கு.
சரிங்க.
ஆதீனத்தில் பாடம் எடுக்கும்போது இதே கான்செப்டுக்கு அதிசயப்பத்தையும் 51வது பதியத்தையும் சொன்னேன்.
கடைசி. ஆ கடைசி
அதிசயப்பத்து எத்தனாவது பதியம்?
26ங்க ஐயா.
26ங்கய்யா.
என்னதுல நம்பரே இருக்காது. ஏன் கேட்குறீங்கன்னு கேட்கக்கூடாது.
26.
அமாவாசைக்கு வீடு வெளிச்ச மாதிரி இருக்கு பாரு. நம்பர் இருக்காது, தலைப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது. அருள் வழி காட்டினாய், எனக்கு அருள் வழியை காட்டினாய், எனக்கு முன்பாக தோன்றினாய்.
26.
இப்போ ஞானசம்பந்த தேவாரத்தில் தோன்றினாய்க்கு எவ்வளோ நேரம் பேசணும்?
ம்.
இந்த பதிகம் அப்படியே அதில் போய் போகுது. எனக்கு முன்பாக தோன்றினாய்.
அடைக்கல 10 சொன்னீங்க. அடைக்கல 10.
அடைக்கலை பத்தா இதுலேயும் இருக்குது, அதிசயப்பத்திலேயும் இந்த கான்செப்ட் இருக்குது.
ஆமாம். நீங்கள் சொன்னது அடைக்கல 10.
செப்பு நேர்முலை, அது எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த கான்செப்ட் இருக்கிற இடங்கள் அதிசயப்பத்திலையும் இருக்குது.
சரி சரி.
செப்பு நேர்முலை மடவரலாறு திறத்திடை நைவேனை இருக்குது. இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. அதில் என்ன எழுதியிருக்கிறீங்க?
எனக்கு முன்பாக தோன்றினார்.
இந்த தோன்றினாய்ங்கிறது வருது பாருங்க. எனக்கு முன் தோன்றினாய். அந்த வியப்பான செயலை, அந்த வியப்பான செயல் அனுபவத்தை என்னால் சொல்ல முடியவில்லை. குறிப்புரை மையல்னா மயக்கம். வாழ்வு என்னும் ஆழின்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க அந்த மந்திரத்துல.
ம்.
வாழ்வு என்னும் ஆழி
முதல் வரி.
இருக்கா?
ஆமாங்க.
அதுக்கு பொருள் சொல்றாரு, அழகா இருக்கு.
முதல் வரி.
பிறவி கடல். ஒருவன் திருமணம் செய்வதால் அவனுக்கு சொந்தம் ஏற்படுது. ஒரு வீட்டில் 3 பையன்னா அந்த 3 பையனை வச்சு எத்தனை புது சொந்தம் வருது?
ம். மறுக்க 3.
3 புது சொந்தம் வருது. சம்பந்தி சம்பந்தின்னு 3 புது சொந்தம் வந்துடுது இல்ல?
ம்.
கடைசியில் அவங்களால் சூழப்படுகிறோம், நாம சூழப்படுகிறோம். சொந்தம் பெருக பெருக குடும்ப கடமை பெருகும். குடும்ப கடமை பெருக பெருக நாம் எந்த வலையில சிக்கிறோம்?
அந்த குடும்ப வலையில் மாயை
குடும்ப பொறுப்புகளை பார்க்க, அவங்க வீட்டில் நல்லது கெட்டதுக்கு போக, அவங்களுக்கு நம்ம வீட்டு நிகழ்ச்சிக்கு அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க, சம்பாதிச்ச காசை அவனுக்கு செலவழிக்க, அவன் நமக்கு செலவழிக்க.
சரியா.
இப்போ நீங்கள் இங்கே தென் தமிழகமெல்லாம் போனீங்கன்னா அந்த தேவர் சமூகத்தவங்கெல்லாம் நிறைய பணம் இந்த ஃபங்க்ஷன்லேயே முடிச்சிருவாங்க. மொய்யிலேயே சம்பாதிச்ச காசெல்லாம் முடிஞ்சிடும். மொய் எழுதியே சம்பாதிச்ச காசை முடிச்சிருவாங்க. அப்படியே காசுகளை செலவழிக்க அப்படியே என்ன செய்கிறது சமுதாயத்தில் குடும்பம்ங்கிறது நம்மை உயர்த்துவதுக்கு பதிலாக என்ன செஞ்சிருது, ஆழ்த்தி
வாழ்க்கை.
சிக்க வைக்கிறது.
விட்டுருது. அதான் சொல்றாரு, இதில் இருக்கிறது அப்படியே படிக்கிறேன். ஒரு பெண்ணை ஒருவன் மணப்பதனால் அவனுக்கு சுற்றம் ஏற்படுகிறது, சுற்றம் அவனை சூழ்கிறது. அதுக்கு பிறகு அந்த பாசத்துல சிக்கிறான், அதுல இருந்து வெளியே வர முடியாது. சுழியில சிக்கிட்டான், அது பேர் தான் சுழி தலைப்படுது. நான் இதை கூட எடுக்கலை, இந்த பொருள் கூட நான் சொல்ல, நான் வந்து இதெல்லாம் கூட கடமை, இது வந்து அன்பு தான், இது ஒரு அறம்தான். இதுல சிக்கினாதான் ஒருத்தனுக்கு வாழ்க்கைனா என்னதுன்னு புரியும். நான் என்ன சொல்றேன், இதுலையுமே அன்பா இருந்தா தப்பு கிடையாது.
ம்.
இது அந்த சுழியில சிக்காம இருக்கு.
ஆ.
நான் அழுந்தாலும் தானே சொல்றேன்.
ம். ஆசை
எந்த ஒரு இதுலையும் என்ன செய்யக்கூடாது, நாம என்ன செஞ்சிருவோம், அழுந்திடுவோம்.
அழுந்தக்கூடாது.
நம்ம அதிலேயே அழுந்தி போயிடுவோம். அதையும் ஒரு கடமை ஒரு பகுதின்னு எடுக்காம அதில் அழுந்தி போயிடுவோம். இது வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கிற செய்தி வந்து ஒருவன் திருமணம் செய்வது கடமை, திருமணம் செய்வதனால் உறவினர்கள் சேர்வது கடமை, அவங்களுக்கு கடமை செய்வது கடமை, அதுல தப்பு இல்லை. ஆனா திருமணத்தின் பொருட்டு அவனுக்கு அதுல என்ன ஒரு ஆசை என்ன செய்யக்கூடாது, எங்கேயுமே ஆசை வரக்கூடாது.
ம்.
ஆசை அருமின்,
ஆசையருமே
ஆசிரியர்
ஆசை அருமின்
ஈசனோடு ஆயினும் ஆசை.
ஈசனோடாயினும்.
ஈசன் சிவபெருமான் மேல கூட ஆசை வைக்காதுங்கிறார். என்னதான் வைக்கணும்,
அன்பு.
அன்புதான்.
அன்பு வைக்கலாம். எங்கெல்லாம் ஆசை வைக்கிறீர்களோ அங்கெல்லாம் ஆபத்து வரும். அதை நம்ம அந்த சப்ஜெக்டை ஓப்பன் பண்ண மாட்டாங்க, யாருக்கும் தைரியம் வராது. நம்ம ஓப்பன் பண்ணி பேசணும். அன்னைக்கு ஆதீனத்துக்கு யாரும் அவ்வளோ தைரியமாக ஓப்பன் பண்ண மாட்டாங்க.
ம்.
எங்கெல்லாம் ஆசை வைக்கிறோமோ அங்கெல்லாம் சிக்கல் வரும். அன்பு வச்சா என்ன வராது, எந்த சிக்கலும் வராது.
வராது.
அன்பு வைக்கலாம், என்ன வைக்கக்கூடாது,
ஆசை.
ஆசை.
ஆசை வைக்கக்கூடாது. இப்போ நான் சொல்ல வந்த செய்தி இந்த அதிசய பத்து, அடைக்கலை பத்து, அதே மாதிரி நீத்தல் விண்ணப்பத்திலே 10-20 இடம் இருக்கு.
ம்.
அதே மாதிரி 51வது பதிகம் திருவாசகத்தில் நிறைய இடங்கள் இந்த இடங்கள் இருக்கு. இப்போ நான் ஒரு குறிப்பு சொல்றேன். இந்த அதிசய பத்துக்கும் அற்புத பத்துக்கும் வேறுபாடு சொல்றேன். இன்னைக்கு அதிசய பத்துக்கும் அற்புத பத்துக்கும் வேறுபாடு சொல்றேன். அதிசய பத்துல முதல் மந்திரம் படிங்க.
வைப்பு மாடு.
வைப்பு மாடென்றும் மாணிக்கத்தோழி என்றும் மனத்துடை உருகாதே செப்பு நேர்முகை மட விரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை. அதுல என்ன குறிப்பு? அதாவது இந்த உரையில சொல்லப்படுற செய்தி தான். எதுல அழுந்துகிறான்?
குடும்பத்தில்
அறத்தில் அழுந்துகிறான்.
ம்.
ம்.
அழுந்துறத சொல்றது அதிசய பத்துங்க.
சரி.
அதுல அழுந்தாம என்னை நீ காப்பாத்துறன்னு சொல்றது அற்புத பத்து.
ம். அப்ப ஆ.
ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. ரெண்டிலையும் சிற்றின்பம் சார்ந்த செய்தி இருக்கும்.
ஆனால் அது அழுந்தது.
ஒன்று சிற்றின்பத்தில் இருந்ததை சொல்லுவாரு, இந்த பதிகத்துல அதுல இருந்து ஜெயித்ததை சொல்லுவார், அதுல இருந்து வெளியே வந்ததை சொல்லுவார்.
இந்த மந்திரத்துல பாருங்க, தலை தடு மாறாமேங்கிறார். அதுல நான் சிக்கலைங்கிறார். மந்திரத்தினுடைய பொருளை பார்க்கலாம். மையலாய், மையல் என்பதற்கு பொருள். மையல் என்பதற்கு அழிவதை அழியாது என்று நினைத்தல், அதான் மையல். நில்லாததை, நிலையற்றதை நிலையற்ற நிலையானதுன்னு நினைக்கிறோம்ல, அங்கதான் இருக்குது மயக்கம். நிலையற்றதை நிலையானதுன்னு நினைக்கிறோம். இந்த பெண்ணை நான் திருமணம் செய்யலைன்னா செத்து போயிடுவேன்னு சொல்றான்னு ஒரு பையன் சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு இப்படி அட்வைஸ் பண்ண முடியுமா? அந்த பெண்ணுக்கு 40 வயசுல அந்த பெண் பாட்டி ஆகிற மாதிரி கற்பனை பண்ணிப்பாரு, அப்படி சொல்ல முடியுமா அவன்கிட்ட?
பொண்ணுக்கெல்லாம் ஏறாது.
அந்த பிள்ளைக்கு 25 வயசு நீ ஆசைப்படுற, ஒரு 40 வயசுல இந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணிப்பாரு, உனக்கு கல்யாணம் ஆசை வராது அப்படி சொல்ல முடியுமா?
முடியாது.
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலைம்பா. அவனுக்கு யார் தேவை?
இப்போ
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணாது.
அந்த பையனுக்கு அந்த பொண்ணு தேவை, அந்த பெண்ணுக்கு அந்த பையன் தேவை. இப்படி ஒவ்வொன்றா எடுங்க. இந்த கார் மேலே எனக்கு ஆசைன்னா 5 வருஷம் இந்த கார் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாரு.
நான் ஒரு மாடல் அப்டேட்
ஆ.
2005 வாங்கின கார் எப்படி இருக்குது, அதே மாதிரி 20 வருஷம் ஆனது கார் இப்படி ஆயிருங்களே, ஏன் கார் மேலே ஆசை வைக்கிறான்னு சொல்ல முடியாது.
ம்.
அவன் அந்த நிலையற்ற பொருளை எதுன்னு நம்பிட்டான்,
நிலையானது.
நிலையானதாக விரும்புகிறேன்.
நம்பிட்டான். அதுதான் அவர் சொல்றாரு. அதுக்கு பேர் மையல். மண்ணிடை வாழ்வெனும் ஆழியுள் அகப்பட்டு, இந்த உணர்வு யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் உலக வாழ்க்கையில அகப்பட்டுருவாங்க. நிலையான பொருளை நிலையானது என்றும் நிலையற்ற பொருளை நிலையற்ற பொருள் என்றும் என்ற உணர்வு வராத வரை அவன் இந்த உலகியல் வலையில் சிக்கியே தீர்வான். அவனை என்ன செய்ய முடியாது, மீட்கவே முடியாது. அதெல்லாம் ஆழியில் அகப்பட்டுனர். அவன் உறுதியாக இந்த தையலார் மையலிலே சிக்குவான். இப்ப நீங்க துறவிகள்ங்கிறோம், ஞானிகள்ங்கிறோம், இளமையிலே துறக்கிறவங்க இருக்காங்க. அவங்க சின்ன வயசுல என்ன உணர்வுக்கு வந்துடுறாங்க? அழிவது இது, அழியாதது இதுங்கிற உணர்வுக்கு வந்துடுறாங்க.
ஆமா. அழியாத.
அழிவது இது, அழியாதது இதுங்கிற உணர்வுக்கு வந்துடுறாங்க. நமக்கு எப்போ அந்த உணர்வு வருது?
60 வயது
அதையெல்லாம் கடந்த பிறகு, அதையெல்லாம் அனுபவித்து துன்புற்ற பிறகு, நாம் அதனால நிறைய வேதனைகளை அனுபவித்த பிறகு, என்னடா வாழ்க்கை இதெல்லாம் நம்மளை விட்டு போச்சுன்னா நல்லா இருக்கும்னு எப்போ சொல்றோம்?
எல்லாம் முடிச்சதுக்கு
அதெல்லாம்
துன்பம் அனுபவிச்சதுக்கு
அப்புறம்
அனுபவிச்சு முடிச்சுட்டு சொல்றோம்.
அப்புறம்
அதையெல்லாம் கடந்து அதனால் வர்ற துன்பங்கள், அதிலிருந்து வந்த மகிழ்ச்சியை விட எது அதிகமாக இருக்கிறது?
துன்பம் அதிகமாக.
துன்பங்கள் அதிகம்.
அதிகமாக இருக்கும்போது நாம் அதை வேண்டாம்னு சொல்றோம்.
அந்த அதனால அவர் அந்த வலையில் அகப்படுகிறான். என்னுடைய நண்பர் ஒருத்தர் என் கூட வேலை பார்த்தாரு. அவர் பேர் சொன்னால் ஒரு சிலருக்கு பாக்கியெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க பேர் சொன்னால். அவர் என்ன செய்வாருன்னா, திடீர்னு ஒரு நாள் மனைவிக்கு ஒரு சர்ப்ரைஸ், அதாவது ஒரு வேலை பண்ண போகிறேன் அப்படி எங்கள் வீட்டுக்கு திடீர்னு வருவார். வந்து அப்போ லட்சுமி வந்து டெய்லரிங் பண்ணும்.
சொல்லிட்டீங்க நீங்க.
இவர் என்ன செய்வார்னா, அவருடைய மனைவிக்கே தெரியாமல் அவங்களுடைய இந்த அளவு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து தச்சு, எங்கள் வீட்டில் வந்து லட்சுமிகிட்ட கொடுத்து தச்சு, மனைவிக்கே தெரியாமல் புது ட்ரெஸ் அந்த மனைவிக்கு எடுத்து கொடுப்பார்.
பிளவுஸ்.
அதில் யாருக்கு ஒரு அதிர்ச்சியாம்,
மணி
மனைவி நிறைய நிறைய பேர் அப்படி பண்றாங்க ஐயா.
என் கூட வேலை பார்த்தவர். இதெல்லாம் இவருக்கு தேவையா? இதெல்லாம் அந்த அழுந்ததல்ல ஒரு அடையாளம். இதெல்லாம் அவருக்கு தேவை என்னது? அம்மா உனக்கு ட்ரெஸ் வேணா போய் எடுத்துக்க, நான் வேணா வர்றேன் எடுத்துறேன், முடிஞ்சு. இந்த லெவலுக்கு அவர் போக வேண்டிய அவசியம்.
இல்ல.
இது எதனுடைய அடையாளம்?
அழுந்தது.
அழுதுதல்.
அழுந்ததில்லை.
அழுந்துதல்ல இருக்கக்கூடிய ஒரு அடையாளம். அழுந்துதல்ல இருக்கக்கூடிய ஒரு அடையாளம். இந்த சின்ன சின்ன அடையாளங்களை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அவங்கள மீட்கிறது ரொம்ப கஷ்டம், மீட்கிறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
இப்போ ஒவ்வொரு குடும்பங்கள்ல இப்போ எங்க நானும் லட்சுமி இருக்குன்னா ரெண்டு பேரும் பிறந்த நாளே தெரியாது, திருமண நாளே தெரியாது. யாராவது சொல்லுவாங்க, அப்போதான் ரெண்டு பேருக்குமே தெரியும். வாழ்க்கை நம்ம கடமையை செய்கிறோம், சைவத்துக்கு அவங்க உதவுறாங்க, நான் என் வேலையை பார்க்குறேன், அவ்வளோதான். பிறந்த நாள் கிடையாது, திருமண நாளுக்காக எந்த ஒரு பொருள் வாங்குறது எதுவுமே கிடையாது. இத்தனை வருஷங்கள்ல அவங்க சைவத்துக்கு துணை நிற்கிறாங்க, சைவம் பண்ணுறேன், அதோட சரி. அழுதுதல் அவங்களுக்கும் இல்லை, எனக்கும் இல்லை.
நமக்கும் இல்லை.
அவங்களுக்கு நான் டெய்லி சொல்கிற அட்வைஸ் என்னென்னா,
சம்பளத்திற்கு
முடிஞ்ச வேலையை செய்யி, நேரத்துக்கு மாத்திரை மருந்து சாப்பிடு, ரெஸ்ட் எடு, முடியலைன்னா முடியலைன்னு சொல்லு, தூங்குற நேரத்தில் தூங்கு, வேலை செய்ய நேரத்தில் வேலை செய்யி, இது மட்டும்தான் அட்வைஸ், அவ்வளோதான். இறைவனுக்கு முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்யும். இதே தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். நம்முடைய நெறியை யார்கிட்ட சொல்லி பார்க்குறோம். அவங்க ஏற்கனவே திருமுறை சித்தாந்தம் படித்ததுனால அவங்களுக்கு அது ஈஸியாக இருக்குது, அது ஈஸியாக இருக்குது அவங்களுக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வாழ்ந்துட்டோம்னா என்ன கிடையாது,
இந்த அழுந்தது
அழுதுதல்
அழுந்துதல் கிடையாது, அழுந்துதல் வந்து கிடையாது.
அழுந்தது வராது.
அதைத்தான் நீங்கள் இப்போ கண்டுபிடிச்சிட்டீங்களா? இதுக்கு முன்னால் என்ன பதிக்குன்னு சொல்லி உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
அதிசயப்பட்டு.
அதிசயப்பட்டு.
அதிசயப்பத்துக்கும் இதுக்கு ஒரு வேறுபாடு இருக்கு.
ம். அது அழுந்தது.
அங்கேயும் நிலையற்ற இன்பம் வருது, இங்க நிலையற்ற இன்பம் வருது. அங்க நிலையற்ற இன்பத்தில் அழுந்தினேங்கிறார்.
ம்.
யாரை சொல்றாரு? நம்மள சொல்றாரு.
ம்.
இங்க அழுந்தாங்க.
இங்கே
இங்க நான் என்ன அழுந்தாமல் காப்பாத்தினாங்கிறார். இது யாரை சொல்றாரு? அவரை சொல்றாரு.
அவரை சொல்லுவார்.
அழுந்தாமல் காப்பாத்தினாங்கிறார். நமக்கு என்ன பாடம்னா, அதிசயப்பத்துல இருந்து அற்புத பத்துக்கு வர்றதுக்குள்ள உலகத்துல எதுலையுமே அழுந்தாத ஒரு இடத்துக்கு யார் வரணும்?
நம்ம வரணும்.
நம்ம வரணும். அதிசயப்பத்திலிருந்து அற்புத பத்துக்கு வர்றதுக்குள்ள எதுலையுமே அழுந்தாத ஒரு இடத்துக்கு நாம வரணும். எது இருந்தாலும் என்னால் என்ன செய்ய முடியும், வாழ முடியும் அப்படின்னு அது இடத்துக்கு வரணும். அதைத்தான் மையலா இந்த மண்ணிடை வாழ் எனும் ஆழிய தையலார் எனும் சுழித்தலைப்பட்டு. இந்த இடத்துல தையலாருங்கிற இடத்துல மட்டும் ஒரு சைவ சித்தாந்தம் சொல்றேன். ஆணவமலத்தினுடைய காரியம் 8.
ம்.
நேற்று தான் நடத்தணும், நேற்று முந்தா நாளா
ம்.
முந்தா நாள்
இந்த நாள் என்று அருள்நந்தி சிவன் சொல்றாரு.
சனிக்கிழமை.
8க்கான விளக்கம் 8 விதமா இருக்கு. ஆனால் சிவஞான முனிவர் 7ங்கிறார். ஆணவமல காரியம் எத்தனைங்கிறாரு?
7
7.
7. 7க்கு ஒரே காரணம் தான் சொல்றார். என்ன காரணம்?
மெயினாக நம்ம
இந்த நிலையற்ற இன்பத்தில் ஆசையில் அழுந்துகிறான்.
திருமணம்.
அதைத்தான் விரிச்சுக்கிட்டே போறார். அப்போ ஒரு விஷயம் எடுத்துக்கிடுங்க, ஆணவமலம் வலுவாக இருந்தால் அவன் இந்த நிலையற்ற வாழ்வில் தீவிரமாக இருப்பான். நிலையற்ற வாழ்வில் அவனுக்கு ஆசை இருக்கும். அறமாக எடுத்துக்கொள்ளாமல் அழுந்துதலாக எடுத்துக்கொள்வான். எதா எடுத்துக்கிடுவான்?
ம்.
அழுந்துதலாக எடுத்துக்கொள்வான்.
ஆசையை
அறமாக எடுத்துக்கொள்ள தெரியாது. எதா எடுத்துக்கிடுவான்?
அழுந்து.
அழுந்துதலாக எடுப்பான். இப்போ நான் வகுப்பெடுக்க வெளியூருக்கு போகிறேன். மிஞ்சி போனால் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் வந்தால் ஆச்சரியம். அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க பாட்டு இருப்பாங்க. நான் சாப்பிட்ற டைமில் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்பேன். அவ்வளோதான், முடிஞ்சுது. இது நம்மளுடைய இல்லறத்தில் நம்முடைய அறத்தை செய்கிறோம். அதே நம்ம வந்து மணிக்கணக்கில் ஃபோன் அடித்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா அவங்க வேலையும் கெட்டு நம்ம வேலையும் கெட்டு அது இல்லறத்துக்கான அடையாளம் கிடையாது.
ம்.
அது எதா மாறிடும்? அழுதுதலாக மாறிடும்.
மாறி.
புரியுதா? அதில் சிவஞான முனிவர் 7க்குமே ஒரே காரணம் தான் சொல்றாரு. நீங்கள் அதை படிச்சு பாருங்க.
அதே அதே அன்னைக்கு சொன்னீங்க.
ஆமாம், மாபாடியத்தில் இருக்குது. 7க்கும் ஒரே காரணம் தான், நிலையற்ற இன்பத்தில் அழுந்துதல். அதை வேற வேற மாடல்ல சொல்றார். அதுல இருந்து நீங்க ஒரு கான்செப்ட் எடுக்கணும். திருவாசகத்தில் சுமார் ஒரு 15% புரிஞ்சிடும். இந்த திருவாசகத்துல இந்த செய்திகள் வர்ற இடங்களை எல்லாம் எந்த மலத்துல இணைக்கணும்?
ஆணவம்
ஆணவ மலத்துல இணைக்கணும். ஆணவ மலம் எவனுக்கெல்லாம் இருக்குதோ அவன் எல்லாருமே இந்த நிலையற்ற இன்பத்தில் என்ன செய்வான்? ஆசை வைப்பான்.
அழுது
அன்பு வைக்கிறது வேற. கணவன் மனைவி குடும்பம் மருமகன் பேத்தி மருமகள் வாழ்ற வாழ்க்கை வேற.
அதில் அழுந்தாம இருக்கும்.
சமய வாழ்க்கையை விட அது எதா தெரியக்கூடாது, பெருசா
உயர்ந்ததா தெரியக்கூடாது.
இன்பமா தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது. சமய வாழ்க்கையை விட எது பெருசா தெரியக்கூடாது?
குடும்ப
குடும்ப வாழ்க்கை பெருசா தெரியும். தெரிஞ்சிட்டுனா ஆணவ மலம் பயங்கரமா துரத்துதுன்னு அர்த்தம்.
அது
இதான் விஷயம், இவ்வளவுதான் ரகசியம், இவ்வளவுதான். எனக்கு இவ்வளவு நாளும் இந்த கேள்விக்கு பதில் தெரியாம எப்பதான் தெரிஞ்சது? சிவஞான முனிவருடைய நோட்ஸ் பார்த்தவர் தான் தெரிஞ்சது. ஏன் மாணிக்க வாசகர் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாருன்னா, நீ இந்த பற்றிருப்பவனுக்கெல்லாம் என்ன மலம் உண்டு,
ஆணவம்
ஆணவம் அதிகம்.
அதான் அவருடைய செய்தி. அதை இதுல சொல்வதை நாம பார்க்கிறோம். அந்த இதை எவ்வாறு காத்தான்னா அதுல சொல்றாரு. எத்தனாவது? ஒன்னாவது மந்திரம் தானே அது.
ஆமாங்க. பொய்யல்.
திரும்பவும் தொடர்ந்து தொடர்ந்து நிறைய வருது. சிக்கி அறிவு மாறாமல் உரையில் இருக்குது. தலை தடு மாறாமேனா அறிவு மாறாமல் அர்த்தம். தலைனா அறிவுன்னு அர்த்தம். அறிவு இருக்கிற இடம் எது?
ம்.
தலை இருக்குதா? அப்ப தலை இருக்கிறவங்களுக்குலாம் அறிவு இருக்கா? களிமண் இருக்குங்கிறாங்க சிலருக்கு.
களிமண் மழை பெஞ்சா குடம்.
ஆமா, களிமண் இருக்குங்கிறாங்க நிறைய பேருக்கு தலையில. தலை அறிவு தடுமாறுதல். அறிவு ஆணவ மலம் இருந்தா என்ன தடுமாறும்? சித்தாந்தத்துக்குள்ள வாங்க. அப்படி ஆணவ மலம் இருந்தா நிச்சயமா என்ன தடுமாறும்?
அறிவு.
அழுந்தல்.
அறிவு தடுமாறும். அறிவு தடுமாறும். நீங்க ஆணவ மலத்தை வச்சு பாருங்க, நீங்க நிறைய செய்தி கிடைக்கும் உங்களுக்கு. நீ போக போக ஒரு 6 மாசம் போனா நம்ம இதையும் அதையும் நினைச்சு நிறைய செய்தி எடுத்துடலாம். துறவிகள் ஏன் துறக்கிறாங்கன்னா அங்கிருந்து தான் துறக்கிறாங்க.
ம்.
அவங்க இதுல அழுத்தாம தப்பிக்கும் போது எந்த மலத்திலிருந்து தப்பிச்சிடுறாங்க?
ஆணவத்திலிருந்து.
ஆணவ மலத்திலிருந்து தப்பிச்சிடுறாங்க.
ஆணவ
நீங்க இந்த வாழ்க்கையை தொடங்கினாலே நீங்க ஆணவ மலத்துக்கு உட்பட்டு தானே ஆகும். உங்களுக்கு இதுல வந்து அழுந்துதல் வந்துட்டுனாலே நீங்க சிலரை பகைக்கணும்.
ம்.
குடும்பத்துக்குள்ள நீங்க டிவியில வர்ற அத்தனை நாடகங்களும் ஆணவத்துல தானே வருது. டிவியில வர்ற அத்தனை நாடகங்களும் ஒரு குடும்பத்துல மருமகள், மருமகன், நாத்தனார், அந்த குடும்பத்துல 10 உறுப்பினர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக போராடுறாங்க. அப்ப குடும்பம் என்ற வலைக்குள்ள இருந்து என்ன மலம் வேலை செய்யுது?
ஆணவ மலம்.
வேலை செய்யுது. புரியுதா? இப்படியெல்லாம் அதை நம்ம விரிக்க பழகணும். விரிச்சு பழகணும்னா ஏன் துறவு இந்த அளவுக்கு சைவத்தில் வலியுறுத்தப்பட்டது? ஏன் இல்லறத்தை கண்டிக்குது சைவம்?
ம்.
இல்லறத்தை கண்டிச்சே பேசுது நிறைய இடங்களே. கண்டிக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சோம்னா நம்முடைய குருமார்களுடைய மதிப்பு நமக்கு தெரியாது. சன்னிதானங்கள்லாம் ஏன் இதை வந்து கடந்து போயிருக்கிறாங்க, ஏன் குருமார்களாக இருக்கிறாங்க, அவங்களுடைய வேல்யூ என்ன, நம்முடைய டி கிரேட் என்ன, எல்லாம் என்ன செய்ய ஆரம்பிக்கும், புரிய ஆரம்பிக்கும்.
ம். தெரியும்.
அறிவு தடுமாறாமல். அப்போ ஆணவ மலம் எதை தடுமாற வைக்கும்? அறிவை
அறிவு.
அறிவு தடுமாறும்.
தடுமாற வைக்கும். அறிவு தடுமாறாம எது தடுக்குதுன்னா அருள் தடுக்குதுங்கிறார். அருளை தந்து தடுத்தான், திருவடியை காட்டினாங்கிறார். அருளை கொடுத்து திருவடியை காட்டினால் ஒழிய இந்த தடுமாற்றத்துல இருந்து அவனை காப்பாற்ற முடியாது. இந்த நாயனார் ஒருத்தர் வருதல், எம்மை தீண்டுவீராகில்.
திருநீலகண்டம்.
திருநீலகண்டம்
அந்த நாயனார் புராணம் புரிஞ்சுதுன்னா நான் பேசிட்டு இருக்கிறது எல்லாம் புரிஞ்சிடும்.
திருநீலகண்டம்
அந்த நாயனார் புராணம் புரிஞ்சுதுன்னா நான் என்ன பேசிட்டு இருக்கேனோ அது அவ்வளவும் புரிஞ்சிடும். திருநீலகண்ட நாயனார் புராணம். திருநீலகண்டங்கிற வார்த்தை யாருடைய பேரு?
இறைவன் பேர்.
இறைவனோட பேரு.
இறைவனுடைய பேருக்கும் அருளுக்கும் என்ன வேறுபாடு? ஒரு வேறுபாடும் கிடையாது.
வேறே இல்லை.
அவரை எது திருத்துது?
அந்த வார்த்தை.
அந்த வார்த்தை தான் திருத்துது. புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் புரிய ஆரம்பிச்சிடும்.
திருநீலகண்டத்தின் மேல் ஆணை அப்படின்னு அவர் மனைவி திருநீலகண்டத்தின் மேல்
ஆமா, அது புரிஞ்சுதுன்னா உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிற எல்லாம் புரிஞ்சிடும். அருள் வழியை காட்டி 3 விஷயம். அருளை தந்தான், திருவடியை காட்டினான், அருள் வழியை காட்டினான், எனக்கு முன்னால தோன்றினான். 4 வேலையை சாமி செஞ்சாதான் இந்த அழுந்துதலிருந்து அவனை மீட்க முடியும். ஒரு உயிரை என்னதெல்லாம்? அருள் கொடுக்கணும், திருவடியை காட்டணும், அருள் வழியை காட்டணும், அவனுக்கு முன்னால தோன்றணும்.
இது நடக்கிற வேலையா? இது சாதாரண வேலையா?
இல்லைங்க.
அதனாலதான் அற்புதம்னாரு.
ம்.
இது ஏன் அற்புத பத்துன்னு இன்னைக்கு தான் எனக்கே புரியுது. நீங்க என்ன நினைச்சுக்கிட்டாலும் சரி, உங்க போன் தான் அடிக்குது.
அது ரெக்கார்ட் ஆகாமையா இருக்கு.
ரெக்கார்டு
ரெக்கார்டிங் இருந்தால் கட் ஆகிருக்குங்க ஐயா. ரெக்கார்ட் ஆகல, பதிவா.
பதிவே ஆகாம இருக்குங்கிறீங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஐயா. 3 நிமிஷத்தோட நிற்குதுங்க ஐயா. பதிவாயிட்டு.
திருவாசகம் அது பிறகு பதிஞ்சிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை அப்படியே விட்டுருங்க.
சரிங்க.
நம்ம முடிக்க போறோம், நடை சாத்த போறாங்க. என்ன சொன்னாரு?
அழுந்து
4 கான்செப்ட் எடுங்க.
இந்த
ஏன் இது அதிசயங்கிறத கண்டுபிடிச்சிருங்க. இவ்வளவு நேரம் நம்ம போட்ட கத்துதல்ல கிடைச்ச விடை.
பொய்யெல்லாம் விட்டு
இறைவன் 1 அருள் காட்டணும், 2 திருவடி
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 காட்டணும், 3
அது வழியே காட்டு.
அருள்
அருள் வழியை காட்டணும், 4 அவன் காட்சி கொடுக்கணும்.
அவனுக்கு முன்னால்.
இந்த 4 நடக்கிறதுனால தான் இதை என்னன்னாரு, அற்புதம் என்று சொன்னார் என்று சொல்லி நிறைவு செய்வோம்.
அற்புதம்.
அடுத்த பகுதியை பிறகு தொடரலாம். சிவாய நம. இந்தா.